தமிழகத்தில் சமூக நல்லிணக்கத்திற்கு பங்கம் விளைவிக்கும் செயல்களில் ஈடுபடும் சுயநல சக்திகளை இரும்பு கரம் கொண்டு அடக்கி பொது அமைதியை நிலைநாட்டிட வேண்டும் என்று திமுக தலைவர் M.K.Stalin வலியுறுத்தியிருக்கிறார். தலைமை தேர்தல் அதிகாரியும் தேர்தல் டிஜிபியும் நேரடியாக தலையிட்டு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் திமுக தலைவர் M.K.Stalin வலியுறுத்தியிருக்கிறார்.
திமுக தலைவர் M.K.Stalin வெளியிட்டுள்ள அறிக்கையில், அரியலூர் மாவட்டம் பொன்பரப்பியில் 20க்கும் மேற்பட்ட தாழ்த்தப்பட்டோரின் வீடுகள் அடித்து நொறுக்கி சேதப்படுத்தப்பட்டதையும் பல அப்பாவி மக்கள் கடுமையான தாக்குதலுக்கு உள்ளானதையும் காவல்துறை அதிகாரிகள் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்ததற்கு கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். தமிழகம் முழுவதும் வாக்காளர்களுக்கு பணம் விநியோகம் செய்வதையும் சில இடங்களில் வாக்குச்சாவடியை கைப்பற்றவும் அதிமுக கூட்டணியினர் நடத்தியுள்ள அராஜகங்களை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர்கள் தடுக்க தவறி சட்டம் ஒழுங்கிற்கும் பொது அமைதிக்கும் பேராபத்தை ஏற்படுத்தி இருக்கிறார்கள் என்றும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். வீடுகளை உடைக்கும் பழக்கத்திற்கு மீண்டும் தூபம் போடும் ஒரு சில சக்திகள் Chidambaram நாடாளுமன்ற தொகுதியில் மீண்டும் கலவரத்தை ஏற்படுத்தியதை காவல்துறை முன்கூட்டியே தடுத்திருக்க வேண்டும் என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அதற்கு மாறாக சமூக நல்லிணக்கத்துடன் வாழ்ந்து வரும் மக்கள் மத்தியில் வெறுப்பை தூண்டி அரசியல் ஆதாயம் தேட நினைப்பது அப்பட்டமான சுயநலம் மட்டுமின்றி தோல்வியின் விளிம்பில் நிற்பவர்கள் அப்பாவி மக்களின் உயிர்களை பணயம் வைத்து அரசியல் லாபம் தேடும் முயற்சி என்றும் அவர் கண்டித்துள்ளார். இந்த போக்கை சம்பந்தப்பட்ட சுயநல சக்திகள் கைவிட வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ள திமுக தலைவர் M.K.Stalin, காவல்துறை அதிகாரிகள் இதுபோன்ற மனப்பான்மை கொண்டோரின் சதி திட்டங்களை முளையிலேயே கிள்ளி எறிய வேண்டும் என்று அறிவுறுத்தியுள்ளார். தேர்தல் நாளன்று வாக்குச்சாவடியை கைப்பற்ற முயற்சித்து துப்பாக்கிச்சூடு வரை போயிருக்கிறது என்றும், பாப்பிரெட்டிப்பட்டி சட்டமன்ற தொகுதியில் உள்ள நத்தம்மேடு வாக்குச்சாவடியையே கைப்பற்றி வாக்களித்த கொடுமையை த ஹிந்து ஆங்கில பத்திரிகை செய்தியாக வெளியிட்டுள்ளதையும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இத்தகைய செயல்களுக்கு காவல்துறையே உடந்தையாக இருந்துள்ளது என்றும் திமுக தலைவர் குற்றம் சாட்டியுள்ளார். இதேபோல் Ponnamaravathi யிலும் இரு பிரிவினர்களுக்கு இடையே மோதல் ஏற்பட்டு அமைதி சீர்குலைந்துள்ளதை சுட்டிக்காட்டியுள்ள திமுக தலைவர் M.K.Stalin, பரவலாக நடைபெறும் இதுபோன்ற சம்பவங்களை தடுக்க முடியாமல் மாவட்ட எஸ்பிக்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள், யாருக்கு சேவகம் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று கேள்வி எழுப்பியுள்ளார். இப்படி ஒரு அசாதாரண சூழல் உருவாகிவிடக் கூடாது என்பதற்காகவும் தேர்தல் நேரத்தில் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்பட்டுவிடக் கூடாது என்பதற்காகவும் திமுக சார்பில் அதிமுக அரசுக்கு ஆதரவாக செயல்படும் போலீஸ் அதிகாரிகள் பலரை மாற்ற வேண்டும் என்று தேர்தல் ஆணையத்திடம் புகார் கொடுக்கப்பட்டதாகவும், ஆனால் அந்த புகார்கள் மீது நடவடிக்கை எடுக்காமல் தேர்தலை நடத்தியதன் விளைவுதான் இன்றைக்கு ஆங்காங்கே காவல்துறையின் அலட்சியத்தால் சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள் ஏற்பட்டு இணக்கமாக வாழும் மக்கள் மத்தியில் இனம் புரியாத பீதி தோற்றுவிக்கப்பட்டுள்ளது என்றும் கண்டனம் தெரிவித்துள்ளார்.
நடைபெறுகின்ற நிகழ்வுகளை பார்த்தால் தேர்தல் டிஜிபியின் கட்டுப்பாட்டில் மாவட்ட அளவில் உள்ள மாவட்ட போலீஸ் அதிகாரிகள் பணியாற்றுகிறார்களா என்ற நியாயமான கேள்வியே எழுந்துள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஆகவே சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டுவதில் மாவட்ட போலீஸ் அதிகாரிகள் மெத்தனமாக இருக்காமல் சமூக நல்லிணக்கத்திற்கு சிறிதும் பங்கம் விளைவிக்கும் செயல்களில் ஈடுபடும் சுயநல சக்திகள் யாராக இருந்தாலும் இரும்பு கரம் கொண்டு அடக்கி பொது அமைதியை நிலைநாட்டிட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். மக்கள் அனைவரும் சகோதர மனப்பான்மையுடன் சுமூகமான முறையில் வாழ்வதற்கு ஏற்ற சூழ்நிலையையும் உருவாக்கிட வேண்டும் என்றும் தமிழக தலைமை தேர்தல் அதிகாரியையும் தேர்தல் டிஜிபியையும் திமுக தலைவர் M.K.Stalin கேட்டுக்கொண்டுள்ளார்.